இந்திய மீனவர்கள் பயன்பெறும் வகையில் பிரத்யேக செயலி உருவாக்கப்பட்டுள்ளது என்றும், அதை மீனவர்கள் அதிக அளவில் பயன்படுத்த வேண்டும் என்றும் இஸ்ரோ தலைவர் நாராயணன் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த அவர், சர்வதேச கடல் எல்லை, மீன்வளம், வானிலை உள்ளிட்ட தகவல்கள் அந்த செயலியில் இடம்பெற்றுள்ளது என்றும் தெரிவித்தார்.
இப்போ we are making ஒரு ஆப். அந்த ஆப்பில் எப்படி வரும்னா, சொந்த நம்ம சாதாரண லாங்குவேஜில் எங்கே இருக்கிறாங்க, எங்கே கிராஸ் பண்ணக்கூடாது, எந்த இடத்துல மீன் கிடைக்கும், இந்த மாதிரி உள்ள ஆப் நாங்கள் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்கோம். நம்ம தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு, குஜராத் மீனவர்கள் எல்லாம் நிறையா கொடுத்துருக்கோம். இது இந்தியா முழுக்க முழுக்க கொடுக்கறதுக்குள்ள வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இதை பார்த்தாலே தெரியும், தமிழில் வரணும்னா தமிழ்நாட்டில் ஒன்று தமிழில் வரும். நீங்கள் வந்து மெசேஜும் வரும், வாய்ஸ் மெசேஜும் வரும். நீங்கள் இந்த இடத்துல இருக்கிறீங்க, ஏன்னா 1 கிலோமீட்டரில் வந்து இன்டர்நேஷ்னல் பார்டருக்கு அங்கே போகக்கூடாது, அது ஒரு மெசேஜ். ரெண்டாவது வெதர் ரிலேட்டட் மெசேஜ் வரும், மழை பெய்யுமா, புயல் வருதா, அந்த மாதிரி மெசேஜ் வரும். மூணாவது வந்து எங்கே நிறைய மீன் கிடைக்கும் அதுவும் வரும். ஏன்னா